எல்லாரையும் ஆம்புலன்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணம் அனுப்பியிருக்கேன் சார்.
நாளைக்கு இந்த A9 முடக்கி இந்த ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம்.
இந்த மக்களுடைய பூர்ண ஆதரவு இந்த வைத்தியருக்கு இருக்குன்றது ஆணித்தனமா தெரியுது.
நாங்கள் முழு சப்போர்ட்
சொல்ல போறீங்களா ஐயாண்டா ஆளுண்டு ஓம் நான் ஐயாண்டா ஆள் தான். இந்த கயந்திர மீன் ஆளுன்னு சொல்ல போறீங்களோ?
இப்போ காலையில் வந்து என்ன நிலைமைன்னு பார்க்க வந்தேன்.
இந்த ஊழல் வெளியில வாரதால எல்லாரும் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க.
அவையில் என்ன கைது செய்து கொண்டு போனவ, கைது செய்து கொண்டு போன அப்புறம் அங்கே
நீங்கள் போகக்கூடாது சார், எங்களுக்கு தேவை, நாங்கள் கிட்ட தான் இருக்கிறோம்.
இவ்வளவு காசு இதுக்கு ஒதுக்கினா இதையும் செயல்படாம இருக்கு, ஒரு ஆபரேஷன் செய்யலாம்.
யாழ்ப்பாண சீரழிய முதல் காரணம் அதுதான். நல்ல செய்தாலும் அது செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது.
நமக்கு கஷ்டப்படும். உங்களுடைய அரசியலை பார்லிமெண்ட்ல வச்சுக்கொள்ளுவோம்.
யாழ்ப்பாணம்
டிரான்ஸ்ஃபார்மர் கையில் எடுத்தா சார் நம்ம அழுதும், ஐயோ அனுப்பாதீங்க, என்ன பிரச்சனை அனுப்பாங்க. நாங்கள் இங்கே சாகிறதுக்கு ரெடி, நாங்கள் அங்கே போகிறதுக்கு ரெடி இல்லையா?
ஆனா எந்த பேஷண்ட் போனாலும் டக்குனு யாழ்ப்பாணம் அனுப்பி நம்ம அங்க போறோம்னா பல கேள்விகள்.
இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸை சா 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 நான் இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நான் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சாவச்சேரியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு முன்னே நிற்கிறோம். இந்த வைத்தியசாலைலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இப்போ பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா காலை 7 மணி இன்றைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கூட இங்கே வந்து இந்த வைத்தியர்கள் வேலைக்கு வரையில, நோயாளர்களை வந்து பார்க்குறதுக்கு யாருமே இல்லைன்ற நிலையில் வந்து வெறிச்சோடி போய் இருக்குது வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலையில் தொடர்ச்சியாக இப்படி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து அமைச்சர் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா வந்து இந்த நிலைமை பார்க்குறதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
நேற்று ஃபுல்லாக 24 மணி நேரம் சார் டாக்டர்ஸ் எல்லாருமே வர மாட்டேன்னு சொல்லி நான் தனியாக தான் பேஷண்ட் பார்த்து தான் சொன்னேன். நேற்று டிப்பன்லையும் அடிபட்டு பேஷண்ட் பண்ணிட்டேன். இதை தான் சார் நான் அங்கே புது பில்டிங்கும் மாற்றிட்டேன். அதான் பெரிய பிரச்சனை. இவ்வளோ இதில் பழைய பில்டிங்கை அங்கே புது பில்டிங்கும் மாற்றிட்டேன். இதோடு இரவு முந்தாள் இரவு எனக்கு சொல்லாமல் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் போகிறா சார், நான் தான் ஆப்பரேட் பண்ணுவேன். டாக்டர்ஸ் வந்து எனக்கு தெரியாமல் இந்த பேஷண்ட்ஸ் அவ்வளோ இந்த வார்டில் ஒரு பேஷண்ட்ஸும் இல்லை, எல்லாரையும் ஆம்புலன்ஸ்ல இருந்து யாழ்ப்பாணம் அனுப்பிட்டேன் சார். 25 ட்ரான்ஸ்ஃபர் போயிருக்கு 20 ரூபா. எனக்கு அது தெரியாது. நான் இதில் பக்கத்தில் குவார்டர் ட்ரான்ஸ்ஃபர் இருந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஆம்புலன்ஸ் டிரைவர் தான் சொல்லியிருக்கிறேன், இல்லை சாரில் சைன் பண்ணணும் எல்லாம் அனுப்பிடலாம், இல்லை நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லி பேஷண்ட் அனுப்பினு சொல்லி எல்லா பேஷண்ட்டையும் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஸோ நேற்று ஆக்சிடென்ட் அடிபட்டு கால் நம்பியபடி டிப்பர் அடிக்க ஒரு 15 இப்போ சார் போட்டில் ஒரு பேஷண்ட்ஸும் இல்லை, எல்லாம் கொண்டு போய்.
ஒரு பேஷண்ட்ஸும் இல்லை. எல்லாம் கொண்டு போய் எத்தனை பேஷண்ட்?
கிட்டத்தட்ட 25 சார். இரவு மட்டும் இரவு 8 மணிலேருந்து 12 மட்டும் 25 பேஷண்ட்ஸ் ஆகும்.
அங்கே
இதை.
இதுதான் சார் 14 வருஷமாக கூட்டியிருந்தது. 14 வருஷமாக கூட்டியிருந்தது. 2012ஆம் ஆண்டு கட்ட தொடங்கினது. 14 வருஷமாக கூட்டியிருந்தது. நான் வரைக்கும் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தது சார்.
ஓ
நான் வந்து
ஓ ஓ இங்கே கொடுக்குங்க. அங்கே ராயல்ட்ட சொல்லுங்க. மற்றதெல்லாம் அப்புறம் என்னோட நீங்கள் எங்கே பைப் லைன் போட்டது? ஆஹா.
அங்கேருந்து அவ்வளவு சாமானையும் தூக்கி, அங்கேருந்து அவ்வளவு சாமானையும் தூக்கி இங்கே போட்டிருக்கேன் சார்.
ஆ ஆ
இதில் நான் ஒரு பெரிய சேஞ்சும் செய்யலை.
ஓ
இது ஐசியூவா?
அதோட முன்னுக்கு சார் ஜினோஸ் போட்டிருக்கு.
ஆ
பிள்ளை போகிற போர்டு வந்து முன்னுக்கு இருக்குது.
ஓஹோ
அதையும் சார் இவ்வளோ நாளுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு வந்த பேஷண்ட்ஸ்.
ஓஹோ.
நான் அதை வந்து மூன்றாம் மாடிக்கு சார் வந்த உடனே மாற்றிட்டேன்.
ம்
லிஃப்ட் ஒர்க் பண்ணல எல்லாத்துக்கும் சார் கடிதம் அடித்து லிஃப்ட்டுக்கும் சென்சர் எல்லாம் போட்டு லிஃப்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணினேன். இதுக்கு பவர் சப்ளை இல்லைன்னு தான் சார் இவ்வளோ நாளுமே பூட்டி வச்சிருந்தேன். அதான் மெயினான ரீசன்.
ம்.
ஆனால் சார் இதில் உண்மையாகவே இதுக்கு
அதில் டாக்டர்ஸா இல்லை இது?
அது வந்து சிங்கள நர்ஸ் ஒரு ஆள் நிற்கிறேன் சார். டாக்டர்ஸ் ஒருத்தரும் இல்லை சார், நான் மட்டும் தான் நிற்கிறேன்.
ஓ
நான் இரவு ஃபுல்லாக இரவு 4 மணி வரைக்கும் சார் பேஷண்ட் வந்து கொண்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு தான் இருக்கேன்.
ஆஹா ஆஹா.
சார் டிசைன் பண்ணப்பட்ட ETU இது.
ம்
அங்கே இருக்கிற துண்டு சார் அது OPD.
ம்
மேலே ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது சார். நான் நேற்று வெள்ளிக்கிழமை வந்து ஆப்ரேஷன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லி உண்மையாக சார் 25 டாக்டர்ஸ் இருக்கிறேன். 4 கன்சல்டன்ட் கார்டர் இருக்குது. ஒரு கார்டரில் மட்டும் தான் பெர்மனண்ட் இதாக இருக்கும். அதாவது மெடிசின், சர்ஜரி, பீடியாட்டிக், ஜெனோப்ஸ் இந்த 4க்கு 4 கன்சல்டன்ட் சார் கழிச்சு எடுத்துருக்கோம். எல்லாரும் எடுக்கல. அதுக்கப்புறம் நான் தெல்லிப்படையிலேருந்தும் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது விரும்பின டாக்டர்ஸ் மேலே கொழும்புலையும் கதைச்சு எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன் நான்.
ம்
மற்ற சார் மேலே 1,75,00,000 ரூபாய்க்கு சாமான் வேண்டபடி இருக்குது. அப்போ அது வேண்டிய சார் 3 வருஷமாக பாவிக்காம ஃபுல்லாமல் இருக்குது. அப்போ நான் சொன்னேன் சர்ஜரி ஸ்டார்ட் பண்ணுவோம். சின்ன சின்ன காயங்கள் வந்தால் சின்ன சின்ன காயங்கள் எல்லாத்தையும் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் போக நாள் போக நாள் போக சார் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஜோதிச்சு சொல்லி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி சார் நான் இப்போ இந்த வெள்ளிக்கிழமை டிசைன் பண்ணியிருந்தேன்.
ம்
யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே போய் நான் படித்த சார் மாதிரி எல்லாமே வந்து எல்லாம் பாடுபட்டு சொன்னால் ஒரு பெரிய இல்லை ஸ்டார்ட் பண்ணோம்னு சொல்லி.
ம்
அதுக்கு இல்லை சார் இதை ஒரு ரெண்டு மூணு இப்போ ஜிஎம்ஓ சொல்லி பிரச்சனை இல்லை சார். இதில் ஒரு 2-3 டாக்டர்ஸ் வந்து அந்த ஜிஎம்ஓ இதை பேரை பாவிச்சு போய் அங்கே நிற்கிறோம்.
ம்.
இப்போ அதால் மட்டாக்களை விரட்டி வச்சுக்கொண்டு நீங்கள்
இப்போ ஜிஎம்மோட ஹைக்கில் நீங்கள்?
நான் சார் நீங்கள் ஒரு நெகோசியேஷன் கிரவுண்ட் வந்து கேட்டேன் சார். இப்போ இல்லை பிரச்சனைன்னு சொன்னால் எந்த பர்சனல் இஷ்யூன்னு சொன்னால் நான் போகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தேன்.
ம்
இப்போ அதுக்கும் அவள் இல்லைன்னு சொன்னால் நேற்று வந்து எனக்கு மற்ற இன்னொரு எம்எஸ்ஸை கொண்டு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணால் அது வந்து இல்லீகல்.
ம்
அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி வந்து ப்ரொவின்ஷியல் டைரக்டருக்கு இல்லை, ஹெல்த் செக்ரட்டரிக்கு மட்டும்தான் சார் இருக்குது அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி.
ம் ம்
அப்போ என்ன வந்து ஃபோர்ஸ் பண்ணி இப்போ இந்த போலீஸில் என்ன கேட்டவ சைன் பண்ணிங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் என்ன ஃபோர்ஸ் பண்ணி பண்ணேன், பட் நான் I will give என்ன room, they can stay as a co எம்எஸ்ன்னு சொல்லி எனக்கு லெட்டர் வந்தோன்னா போகிறேன்னு சொல்லி சொன்னான் சார். அதுக்கு பிறகு பத்ம சார் வந்து கோவப்பட்டு நான் யாருன்னு உங்களை காட்டிக்கொள்கிறேன் அது என்று சொல்லி போட்டு பிடி சார் நேற்று வெடிக்கிட்டு போயிட்டேன் சார்.
ம். ஆ ஓ
அப்போ நான் திருப்பவும் சொன்னேன்னா நான் விட நான் போகிறேன்னு சொல்லி இப்போ பப்ளிக் கொஞ்சம் அண்ட்ரஸ்டாக இருந்தவே நான் போக விரும்பல ஒருத்தரம்.
ம்
அப்போ நான் சொன்னேன் சரி நான் இருக்கிறேன் புது எம்எஸ் ஒர்க் பண்ணட்டுமான்னு சொல்லி அவையோடையும் கேட்டு பார்த்தேன் சார்.
ம்
டாக்டர்ஸ் எல்லாம் வாங்கோ.
ம்
நேற்று சார் கணக்கு அட்மிஷன் வந்து ஒரு 5 வயசு பிள்ளை வந்து அடிபட்டு சார் மோட்டார் பைக்கில் விழுந்து மூக்கால ரத்தத்தோட வந்தது. அந்த பேஷண்ட்ஸ் எல்லாமே சார் இங்கே நான் தச்சமே நான் இப்போ நான் அடிக்க அட்மினிஸ்ட்ரேஷன் தானே என்று போட்டு பேஷண்ட் நான் சார் பேசிக் எம்பிபிஎஸ் டாக்டர் தானே, நான் பார்த்து ஸ்டெபிலைஸ் பண்ணி போட்டு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினேன். அப்படி இல்லை நானும் அதை பார்க்காம இருந்தேன் சார். இது பெரிய விஷயம் வந்திருக்கு. இப்போ பேஷண்ட்ஸ் இந்த லைஃபோட விளையாடுறது சரியான புள்ள சார். அதான் நான் ஜோதிச்சு விட்டுருக்கேன். I am also willing to go sir. எனக்கு இங்கே வந்து இவ வந்து பேஷண்ட்ஸை சா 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 நான் இந்த போஸ்ட் பிடிக்கணும்னு இல்லை, வில்லிங் டு கோ. நான் சொன்னேன் வாங்க ஒரு காமன் கிரவுண்டுக்கு will negotiate, நான் போகிறேன்னு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அதுக்கும் வர மாட்டேன்னு நிற்கிறேன் சார்.
ம் சரி. அது ஸ்ட்ரைக்கில் போயில்லை.
சார்
அதுகளும் சரி.
இல்லை நர்ஸ் மேடம் இல்லை அவர் சார் நேற்று ஃபுல்லாக டியூட்டி சார். அது லீவ் போட்ட நர்ஸ் மேட்லாம் நேற்று வந்து வேலைக்கு இருந்தார் சார். மற்ற
நேற்று ஸ்டாஃப் எல்லாருக்கும் மீட்டிங் வச்சு வந்த மட்டும் வச்சவை அந்த வச்ச இதில் வந்து ஸ்டாஃப் எல்லாரும் சாரை வேணுமென்று தான் சார் பேசுகிறாங்க. அந்த சாரை தேவையில்லாத ஆட்கள் கையெழுத்து சொல்ல ஒருத்தர் உயர்த்த இல்லை, தேவையான ஆட்கள் தான் கையெழுத்தது. அதே நேரம் இப்போ இந்த கடைசியாக அவைக்கு சொல்லியிருக்கிறோம் உங்கள்கிட்ட முடிவில் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி போட்டு வெளியில் ஓடிக்கிறோம். அதால தான் இந்த மீட்டிங் இடையில கலைஞ்சது. ஆனால் முதல் வெளியில் வந்து பப்ளிக்காகவே சொன்னவை இது சம்பந்தமாக கதைக்கத்தான் வந்தது. ஆனால் அவை ஒரு டாக்டரை வந்து அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு ஜேஎம் இங்கே வந்து எம்எஸ்ஏ அப்பாயின்ட் பண்ணுற கேட்ட ஏற்பாடோடு தான் இங்கே வந்திருக்கிறோம். அப்போ ஒட்டு மொத்தமாக இதுக்குள்ள ஒரு ஊழல் ஒன்று நடக்குது. இந்த ஊழல் வெளியில் வாரதால எல்லாரும் வந்து இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களோட தென்மராட்சி பிரதேசம் பெருசு.
சின்னடா சொல்கிறார் சார் வெளியில்
இந்த பெரிய பிரதேசத்தில் ஒரு சின்ன இதுக்கு கூடி ஒரு தடவை நான் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்த மட்டும் 4 பேஷண்ட் ஆல்ரெடி டிக்கெட் எடுத்து வச்சுட்டு இருக்கணும். அஞ்சாவதா நான் வாரேன், டாக்டர் இல்லை. கேட்டால் டாக்டர் இங்கே சாப்பிட போயிட்டாருன்னு சொல்லிக்கிறோம்.
ஸ்டாஃப் ஷார்டேஜ்னு சொல்லி கொண்டீங்க சார். 25 டாக்டர்ஸ் இருக்கணும் இங்கே. 25 டாக்டர்ஸ். இப்போ நான் தனி இந்த ஹாஸ்பிட்டல் நேற்று ரன் பண்ணக்கூடிய இருந்தால் சார் 25 டாக்டர்ஸ் இருந்தால் இவ்வளோ ரன் பண்ணிக்கலாம்னு யோசிச்சு பாருங்க சார். தியேட்டர் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக தான் இருந்தது. இதில் 1-2 டாக்டர்ஸ் வந்து ஆக்சுவலாக கம்ப்ளைண்ட் வந்து எனக்கு இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி இப்போ நான் அதுக்கு கம்ப்ளைண்ட் எடுக்கல. அவர் சொன்னால் அந்த ஏஎம்ஓவை உங்களோட கடைசி தொங்கல் இருக்கிற ரூமை வந்து ஃபஸ்ட் அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கும் மாற்றணும் சார். அதில் இருந்தாலும் சார் பிரச்சனை சொல்லுங்க, தான் அப்படி மாற்றிடலாம்னு சொல்லி கணக்கு கம்ப்ளைண்ட் வரும் சார். பொடி வந்த உடனே அதை வச்சிருக்கிறது, அதுக்கு காசு கேட்கறது, கொடுக்க மாட்டோம்னு யாழ்ப்பாணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இப்போ சொல்கிற வெள்ளிக்கிழமை சனி லீவு ஞாயிறு லீவுன்னு சொல்கிறது. அது அப்புறம் சார் அங்கே வழியால் 25,000 30,000 சொல்லி 3,85,000 ரூபா தான் தன் பிள்ளை ஆட்டோவில் அடிபட்டு செத்து எடுத்தேன்னு சொல்லி சார் ஒரு ஆள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி சொன்னார்.
இந்த பிரச்சனை யாழ்ப்பாணத்தில் இந்த ப்ரைவேட்
அந்த பொடி எடுக்க 3,85,000.
ஃபியூனரல் டெக்கர்ஸ் ப்ரைவேட்டாக.
எக்ஸ்ரே எடுக்க இயலாது, பிளட் ரிப்போர்ட் எடுக்க வேண்டாம், பிளட் இது வந்தாலும் எல்லாத்துக்கும் வெளியில் அனுப்புறது ஒரு ஏஜென்ட் மாதிரி போய்க்கொண்டு
எல்லாம் இருக்கு தானே.
அங்கே கொழும்புலேருந்து வந்து சார் சூப்பர்விஷன் ரிப்போர்ட்டில் வந்து ட்ரக் ஸ்டோர் வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லி சார் அதுக்கும் 3 மில்லியன் அலோகேட் பண்ணுங்க.
இருக்குது, வேலை செய்யறது
அதுக்கு கூட ட்ரக் ஸ்டோரில் சார் ஏசி கூட இல்லை. உங்களுக்கு தெரியும் ஒரு ட்ரக் வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும் 28 26 ஏசி இல்லாட்டி எங்களுக்கு டெம்பரேச்சர் 35 36 37 வரைக்கும் போகும். ட்ரக் ஸ்டோர் கூட அப்படி இல்லை மாதிரி இருக்குது சார். அப்போ கொடுக்குற மருந்து ஒர்க் பண்ணாது. அப்போ எல்லாரும் என்ன எப்படின்னா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிரச்சனை, நாங்கள் வெளியால் உள்ள ப்ரைவேட்டுக்கு போக முடியும் சார். அப்படி அந்த ஒரு திட்டமிட்ட இதே நடந்து கொண்டிருக்கு. இப்போ எனக்கு சார் ஒரு இண்டிபெண்டன்ட் கமிட்டி நான் போகிறேன், எனக்கு அதில் போகிற ஒரு இங்கே இருக்கணும்னு ஒரு தேவையும் இல்லை. ஒரு இண்டிபெண்டன்ட் கமிட்டி ஒன்றை ஃபோம் பண்ணி இதில் ஒரு இன்கொயரி ஒன்றை நடத்தணும்னு சொன்னால் அது மட்டும் தாங்க சார்.
சரி சரி.
இவர் இருக்கிறது தந்ததை விரும்பினோம்.
இல்லை இல்லை மக்கள் எல்லாம் இதைத்தான் விரும்பினார். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு ஒரு எம்எஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வர இல்லை. அதனால தான் இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு டிஸ்பென்சரி மாதிரி இயங்குது தோழர்.
மற்ற இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட சம்பந்தம் உள்ள டாக்டர்ஸ் ரெண்டு பேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால்
இது ஒரு டிஸ்பென்சரின்னு சொல்லலாம், மினி டிஸ்பென்சரி.
இது கனகாலமாக இந்த பிரச்சனை
சரி.
ஓ, ஒரு மினி டிஸ்பென்சரி.
நானே எனக்கு தெரியும். மாநசப காலத்துலேருந்து இந்த பெரிய பிரச்சனை
இது ஒரு சார் டைப் பி ஹாஸ்பிட்டல்.
ஒரு
இந்த பில்டிங் பிரச்சனையிலேருந்து இருக்கு.
இது இதை விட குறைஞ்ச type B hospital divisional hospital கூட சவுத்தில் பார்த்தீங்கன்னா சார் 4 கன்சல்டன்ட் 30-40 டாக்டர்ஸ் இருக்குது. டைப் பி ஹாஸ்பிட்டல், டைப் சிக்கு அடுத்தது டைப் பி, அடுத்தது டைப் ஏ, அடுத்தது ஜெனரல் ஹாஸ்பிட்டல். டைப் பி இப்படியும் இருக்கத்தக்கன சார் 4 கன்சல்டன் கார்டில் ஒரு கன்சல்டன் தான் பெர்மனன்ட் கார்டில் இருக்கணும். அதில் வந்து 2 பேர் சார் இந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இருந்தேன். நான் இந்த ட்ரான்ஸ்ஃபர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணேன் சார். அது வந்து எங்களோட கவர்மெண்ட் ஆர்டர் தானே சார். சர்க்குலர் கூட இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாடி எம்எஸ்க்கு வந்து இப்போ சேலரி நிறுத்தலாம் கூட சர்க்குலர் இருக்குது. அப்போ நான் வந்து ட்ரான்ஸ்ஃபரை இம்ப்ளிமெண்ட் பண்ணினேன். ட்ரான்ஸ்ஃபர் விட புது டாக்டர்ஸை காய்ச்சி எடுக்கிறாங்க சார். இதில் கோபாலகிருஷ்ணன் சொல்லி இப்போ இதில் பாயிண்ட் பெட்ரோல் டாக்டர் ஒர்க் பண்ணார். வெள்ளிக்கிழமை வந்து சிசேரியன் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி சார் தியேட்டர் எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி நான் கேசரன் சாருக்கு கடிதம் அடிச்சேன். இவ்வளோ ட்ரக்ஸும் இல்லை, இவ்வளோ சாமானும் இல்லை, இமீடியட் தாங்க, நாங்கள் வெள்ளிக்கிழமை தியேட்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் சார். கிட்டத்தட்ட 40 கடிதம் கம்ப்ளைண்டாக அனுப்பியிருக்கேன் சார். இது
சரி, விலங்கு கதைக்கிறேன்.
Thank you sir.
நம்ம
நீங்கள் பண்ணுறீங்க? நீங்கள் இங்கே நர்ஸா? நீங்கள்?
இவர் தான் நேற்று அரெஸ்ட் பண்ணப்பட்டது.
இவரைத்தான் நேற்று என்ன பண்ணணும். நேற்றைக்கு திடீரென்று சார் நியாயமான போலீஸ், இவ்வளோ போலீஸும் என்ன அடிப்படையில் இங்கே வந்தது. ஆனால் இது வந்து அவர் தன்னுடைய பிரச்சனையை தான் வெளிப்படுத்தி இருந்தது. ஆனால் இங்கே ஒரு பெரிய ஒரு கலவரம் நடக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு சார்ஜில் இருந்து நிறைய போலீஸ் தான் நிறைய குவிக்கப்பட்டிருந்தது. அந்த நீங்கள் டிவியில் பார்த்தது இல்லை. அந்த இந்த ஏற்பாடெல்லாம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல.
இல்லை, இன்றைக்கு எங்களை நிலைப்பாடு என்னண்டா ஐயா, இப்போ இன்றைக்கு மத்தியானத்துக்கு இடையில ஹாஸ்பிட்டல் பழமை மாதிரி இயங்கணும். இல்லாட்டி நாளைக்கு இப்போ சுயமாயே எல்லாரும் கேட்கணும். இப்போ இது ஒரு யாரும் ஒருங்கிணைச்சு இதை செய்யணுமென்று இல்லை. எல்லாருமே இதுக்காக நீங்கள் முகநூலில் பார்த்தாலும் சரி, யாரை சந்திச்சு இப்போ ரோட்டில் நின்றாலும் சாதாரணமாக ஒரு கூலி தொழிலாளி போகிறாலும் என்ன இப்படி நடக்குன்னு சொல்லி அந்த தங்களோட ஆதங்கத்தை வெளியில் சொல்லிடணும். இப்படி நடக்காட்டிக்கு நாளைக்கு ஏனையின முடக்கி போலீஸ் நேற்று அந்த வேணுமாண்டி எங்களை பிரச்சனையாக்கி விட்டது. நாளைக்கு இந்த ஏனையின முடக்கி இந்த ஹாஸ்பிட்டல் இயங்கும் வரைக்கும் ஒரு போராட்டம் நடத்துறதுக்காக உத்தேசம் தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
இந்த ஓஐசியை வந்து நீங்கள் தான் கேட்கணும்.
இது இதுக்கு பின்புலமாக யார் செயல்பட்டதுன்றது வேணும்.
என்னத்துக்கு போலீஸை குவிக்கணும்?
ஏன்னு சொன்னால் ஒரு டைம்ல இவ்வளோ பேரை
சார்.
නැත්තම් මගේ ඇඟේ එනවා. පැමිණිලි හතක් ඇවිල්ලා තියෙනවා දෙපැත්තේ.
இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புதிதாக வந்திருக்கின்ற அத்தியட்சர் அதை சீர் செய்ய முற்படைகள் ஏற்பட்ட பிரச்சனைகளாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இங்கே பொதுமக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இப்போ காலையில் வந்து என்ன நிலைமை என்று பார்க்க வந்தேன். இனி தொடர்பாக மாகாண சபை ஆளுநர், மத்திய அரசாங்க அமைச்சர்கள், செயலாளர்களோடு சம்பந்தமாக கதைக்க இருக்கிறேன். சரிதானே?
எனக்கு போகணும் விருப்பம் இல்லை. நான் வந்து சனம் பாவம் பாவம் சன தெய்வங்கள் ஏதாவது செய்து போடுவாங்க. யாழ்ப்பாணம் சொல்றீங்க.
உங்களுக்கு முழு ஆதரவு நாங்கள் தாரோம், நீங்கள் முழு ஆதரவு இல்லை.
காலமே இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம், உங்களை நம்பி தான்.
நான் போக மாட்டேன்.
நாங்கள் போக
முழு ஆதரவு.
நாங்கள் தென்மராட்சி ஃபுல்லாக முழு மக்களும் உங்கள் ஆதரவு தான் நிற்கிறோம். நாங்கள்
நீங்கள் போகக்கூடாது சார், எங்களுக்கு தேவை. நாங்கள் கிட்ட தான் இருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தில் வரது நான்.
எங்களோட சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது.
அந்த இன்றைக்கு காலம் எனக்கு 8 மணிக்கு இன்றைக்கு வந்து இவட வேலையெல்லாம் போகிறதுக்குரிய டைம் ஸ்டார்ட் பண்ணுறது. நான் இல்லை, நான் அப்படி செய்கிறேன். அவைக்கும் எனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அவை பேஷண்ட்டை சாவிட்ட மாதிரி இப்போ இந்த நானும் அவைக்கு ஏதாவது செய்தால் நான் அவைகிட்ட கேட்டேன், நீங்கள் இப்போ வாங்கோ, நான் போகிறதுக்கு ரெடி என்று சொல்லி. அவை இல்லைன்னு சொன்னால் இல்லை இல்லை கடிதம் வரணும், அப்போ தான் வரணும், நீங்கள் வந்து வேலை செய்ய தொடங்குங்க. இன்னொரு எம்எஸ் என்ன போ என்ன போ. அவர் வந்து தன் அரசாங்க வேலையை தடுத்தேன்னு சொல்லி பெரிய சிங்களிஸ்தானே நீங்கள் கொண்டு சொல்ல தானே, அரசாங்க வேலையை தடுத்தேன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் போகிறோன்னு இவர் அரெஸ்ட் பண்ணுறீங்களா? அதான் இப்போ ரோசி சொன்னால் நான் அரெஸ்ட் பண்ணுறேன். அப்போ நான் இங்கே அரெஸ்ட் பண்ண நாங்கள் அங்கேயே போவோம். நான் இந்த ஹாஸ்பிட்டல் மேலே 2018லேருந்து 2021 வரைக்கும் இங்கே டாக்டர்ஸ் நார்மல் டாக்டர் வேலை நான் தானே. இரவு 5 மணிலேருந்து விடிய 8 மணி வரைக்கும் தனியார் டாக்டர் தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் அப்போ நான் வந்த யோஜனை என்ன சொன்னால், அப்போவே நாங்கள் தனியார் டாக்டர் பார்க்கணும். இப்போ 25 பேர் இருக்கணும்னு சொன்னால் இப்போ தியேட்டர் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோம், சிசேரியன் செக்ஷன் எல்லாத்தையும் செய்வோம், பிள்ளை எல்லாத்தையும் பெறுவோம், ஆப்ரேஷன் எல்லாம் செய்ய முடியும். நான்
வசதி ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே ஏறி எல்லாம் இங்கிருந்து அங்கே பேஷண்ட்
சார் ஜோதிச்சு பாருங்க சார். இது நிலத்துல சார் சனம் படுத்தணும் சார்.
நிலத்துல
ட்ரான்ஸ்ஃபார்மை எடுத்தா, ட்ரான்ஸ்ஃபார்மை கையில் எடுத்தா சனம் அழுதும், ஐயோ அனுப்பாதீங்க, என்ன பிரச்சனை அனுப்பாங்க. நாங்கள் இங்கே சாகிறதுக்கு ரெடி, நாங்கள் அங்கே போகிறதுக்கு ரெடி இல்லையா சொல்லி. அங்கே ஜோதி பாருங்க, சாப்பாடு கொண்டு போகிறது கஷ்டம். சம்ப என்ன பண்ணாரு, இப்போ புலப்பள்ளியில் இருக்கிற சனம் வந்து பஸ்ஸில் வந்த சனத்துக்கு பாஸ்
நடைமுறைகள் அந்த மற்றது எல்லாருக்கும் உதவியும் இல்லை தானே.
பிரச்சனை இருக்குது அங்கே. இது எங்களுக்கு சுகம். இது வந்து
இது வந்து நான் பப்ளிக் வரணும்னு சொல்லி ரோடு இங்கே வரைக்கும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். எல்லாரும் சொல்லி பப்ளிக் போட்டுக்கு போனால் அங்கே வேணும் சொன்னா சனத்துக்கு சொன்னா விளங்கு, போனாலும் விளங்கு. நீங்கள் அடிச்சு பிரட்டி இல்லத்தில் போட்டு எல்லாம் அடிக்க தேவையில்லை.
செய்யல. அப்படி
நான் சமூக சேவை செயற்பாட்டில் இருக்கேன். பல மீட்டிங்கு போயிருக்கிறேன். அப்போ அங்கே கேட்பின உங்களுக்கு தேவையில்லாத கட்டிடங்கள் இருந்தால் எங்களுக்கு அதை சொல்லுங்க. நான் ரெண்டு இடத்தை சொன்னேன். சாவச்சேரியில் தேவையில்லாத காசு இருக்குன்னு 10-15 மில்லியனு கட்டுறதை கட்டி விடும். ஒரு
10-15 மில்லியன் இது 200
200 மில்லியன் மேல கட்டி இருக்குது. அந்த கட்டடம் பாவிக்கிறேன் இல்லை. ஆனால் எந்த பேஷண்ட் போனாலும் டக்குன்னு யாழ்ப்பாணம் அனுப்பி நம்ம அங்கே போனோம்னா பல கேள்விகள்.
வெளிமாநிலத்து வேற டாக்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதை வந்து இப்போ 3 பேர் ஒரு போட்டில் இருக்குன்னா நான் உண்மையாக சொல்கிறேன். என்றால் அவை நேரம் 10-10 நாள் தான் சார் ஒர்க் பண்ணுறது. 30 நாளைக்கும் ஃபுல் ஓட்டி எழுதி எடுக்கிறது, முழு சம்பளம் எடுக்கிறது, 10 நாள் ஒர்க் பண்ணுறது ஒரு டாக்டருக்கான தானே சார் இதில் சைன் பண்ணி அனுப்புறதுக்கு. அப்போ மிச்சம் 20 நாள் வெளிநாள் போகிறது. இப்போ இதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண டாக்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ப்ரைவேட்டில் உழைக்கிறாங்கன்னா ப்ரைவேட்டில் தான். இப்போ நான் வந்து 8 4 நிற்கணும் ரூல்ஸ் சொன்னால் ஒருத்தருடைய ஒன்றுமே கதைக்கல. நான் சொன்னேன், நான் போய் போர்ட்டில் பார்த்து கொண்டு போனால் யாராவது இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை தனி வந்து தங்களை வந்து ஹராஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லிக்கணும். 8 மணிக்கு போனது, 11 மணிக்கு போனது, 5 மணிக்கு போய் பார்த்து போட்டு போனது, வேறு ஒருத்தருடையும் ஒன்றும் கதைக்கல.
உண்மையா இந்த ஆஸ்பத்திரிக்கு நான் வர்ற நேரம் வந்து இந்த கட்டுறதை பற்றி சரியா கவலைப்பட்டுட்டு தான் போறேன். இவ்வளவு காசை இதுக்கு ஒதுக்கி இருக்கினா, இவ்வளவு காசை இதுக்கு ஒதுக்கினா இது ஏன் செயல்படாம இருக்கு? ஒரு ஆபரேஷன் செய்யல.
சாமான் சும்மா இருக்கு.
அப்ப ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான்
ஐயாண்ட ஆளுன்னு சொல்லி அரசியல் பூசினால் எனக்கு அது என்ன கவலையும் இல்லை. அடுத்த ஒரு எம்பி வந்தாலும் அவர்கிட்ட சொல்லுவேன், இதுக்கு என்ன ஒரு ஏதாவது வேண்டி தந்துட்டு போறீங்களோண்டு. என்ன ஒரு எம்பி வந்தா சொல்லுவேன், ஐயா அதுல பாத்ரூம் ஒன்று காட்டி போட்டு சொல்றீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு இங்க தேவை வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை நடக்கணும்.
தம்பி, இந்த வைத்தியசாலை நிலைமையை கேள்விப்பட்டு அவர் பார்க்க வந்ததை ஒழிய இங்க ஒரு அரசியல் கதைக்கிறாங்க வேற இல்லை. பொதுமக்களுடைய பிரச்சனைக்கு தான் நாங்கள் வந்தோம்.
உங்களுக்கு சனம் என்ன உங்களுக்கு பாவம் செய்தது?
ஜனம் பாவம் செய்யல. ஆனா எங்கட ஹாஸ்பிட்டல்
இல்ல, எங்கட யாழ்ப்பாணம் என்ன பிரச்சனை சொன்னா அந்த அரசியல் இந்த அரசியல்னு சொல்லி கடைசியா சனம் தான் நம்ம கஷ்டப்படும். உங்களோட அரசியலை பார்லிமெண்ட்ல வச்சு கொள்வோம்.
யாழ்ப்பாணம்
நாங்கள் எங்கண்ட சனத்தை பற்றி இங்க காய்ச்சி கொள்வோம். என்ன நீங்க சொல்ல போறீங்களோ ஐயாண்ட ஆளுட்டு ஓம், நான் ஐயாண்ட ஆள் தான். இந்த கயந்திர மீன் ஆளுன்னு சொல்ல போறீங்களோ, அவர்கிட்டயும் கால் பண்ணி சொல்லுவேன், வந்து எனக்கு இந்த பில்டிங்ல ஏதாவது கட்டி போட்டு போங்கன்னு சொல்லி.
இல்ல, யாழ்ப்பாணம்
எனக்கு ஆண்ட ஆளுன்னு சொல்லி சரி சரி.
யாழ்ப்பாணம் சீரழிய முதல் காரணம் அதுதான். நல்லது செய்தாலும் அது செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது.
சரி, நாங்கள் கிளம்புவோம் சார். உங்களோட பணி தொடர்ந்து செய்ய எங்களோட சப்போர்ட் இருக்கு, ஃபுல் சப்போர்ட்.
நாங்கள் முழு சப்போர்ட் தொடர வேணும். சிறு வயதில் அப்படி ஒரு முயற்சி எடுத்து எனக்கு இந்த கட்டத்தை பார்த்து கவலை. ஜனங்களால எங்கிற கிராமத்தை நாங்கள் சாவச்சேரி என்றபடி.
சொல்லுவாங்க, நேற்று என்ன நடந்தது இங்கே?
நேற்று வந்து நாங்கள் மாகாண சுகாதார பணிப்பாளர், பிராந்திய சுகாதார பணிப்பாளர் இந்த வைத்தியசாலை வந்த நேரம் நாங்களும் அறிஞ்சு இந்த வைத்தியசாலை நேற்று முன்தினம் காலமிலிருந்து எந்தவித நோயாளிகளும் இங்கே சிகிச்சை வழங்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டு கொண்டிருந்தது. நேற்று காலமேயும் நாங்கள் வந்து தகவல் அறிஞ்சு நாங்களும் வந்து பார்த்து நாங்கள் எங்களோட நண்பர்கள் நாங்கள் எல்லாரும் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் இப்படி இயங்காமல் இருந்தால் நாங்கள்லாம் பாதிக்கப்படும், இந்த தென்மாச்சியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்படும். இங்கே இது வந்து தென்மாச்சி மட்டும் இல்லை, பூனரியிலிருந்து வன்னி பிரதேசத்திலிருந்து இல்லாட்டி பழையிலிருந்தும் இந்த வைத்தியசாலைக்கு நோயாளிகள் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆகவே அந்த வைத்தியசாலை இயங்காத சூழ்நிலையில் நாங்கள் மாகாண பணிப்பாளர் நேற்று வந்திருக்கிற நேரம் அவர்கிட்ட சந்தித்து நாங்கள் ஒரு கோரிக்கை முன்வைக்க இருந்த நாங்கள் இந்த தென்மாச்சி ஒரு பொதுமக்கள் என்ற ரீதியில் இந்த வைத்தியசாலையை உடனடியாக இயங்க வேண்டும், அதுக்கான நடவடிக்கை நீங்கள் எடுக்க வேண்டும். உங்களுடைய நிர்வாக பிரச்சனை அது வேறு, அதை நீங்கள் உள்மட்டத்திலே நீங்கள் அதை தீர்த்து கொள்ளலாம். அவரை மாற்றுறது மாற்றாதது அவர்தான் வேணுமென்றது அதை நீங்கள் தீர்மானிக்கலாம். அதை விட எங்களோட இன்னொரு கோரிக்கையாக இருந்தது, அவர் வந்து இப்போ தான் நேற்றையோட 20 நாள், இன்றைக்கு 21 நாளுண்டா அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்க்கணும். ஒரு 3 மாதம் ஒரு ஆளை விட்டால் தான் தெரியும் அவர் செய்வாரோ இல்லையோ உண்டு. அப்போ அதுக்கு பிறகு அவர் செய்யலையென்றால் அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் உடனே அவர் நியமனம் செய்து கொஞ்ச நாள்லேயே அவர் செய்த நிர்வாக விடயங்கள் இவியலுக்கு பிடிக்கல, ஏனைய சக வைத்தியர்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி பணி புறக்கணிப்பு செய்வது நோயாளிகளை தான் பாதிக்கும். ஆகவே அந்த வகையில் அதை நாங்கள் அவரிடம் சந்தித்து தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் நேற்று நின்னாங்க. ஆனால் போலீஸார் வந்து தெரியும் தானே, போலீஸ் வந்து ஒரு போராட்டத்தை இந்த நாட்டில் வந்து இப்போ அதான் நடந்துருக்கு. எங்கே ஒரு போராட்டம் சிறிய அளவில் முளவிட்டாலும் அதை எப்படியாவது நசுக்க வேணுமென்றதெல்லாம் அது இன்றைக்கு இல்லை. எங்களுக்கு இந்த போராட்டங்கள் புதுசும் இல்லை, எல்லாத்தையும் இந்த போராட்டத்தை நசுக்கப்படுறதும் எங்களுக்கு புதுசு இல்லை, எல்லாத்தையும் நாங்கள் தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஆகவே போலீஸார் வந்து நேற்று ஒரு அடாத்தாக நாங்கள் அதில் நின்ற வேளையில் அவையில் வந்து என்ன கைது செய்து, ஏன்னா நாங்கள்லாம் அதில் நின்று இளைஞர்கள் ஆக்களை மறைச்சு அதில் வந்த ஆக்களை ஒன்றிணைச்சு அந்த போராட்டத்தை செய்த போராட்டம் ஒன்று செய்ய போகிறோம் என்ற ஒரு இது இருந்தால் அவையில் என்ன கைது செய்து கொண்டு போனவர். கைது செய்து கொண்டு போன அப்புறம் அங்கே இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு என்ற பிராந்திய இணைப்பாளர் மதிப்புரிய கனகராஜ் ஐயா கூட அவர் அங்கே நேராக வந்து என்ன நடந்தது, நீங்கள் வேணுமென்னு சொன்னால் போலீஸாருக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து நீங்கள் நேரடியாகவே முறைப்பாடு போடலாம் என்ற தகவலை கூட தெரிவிச்சிருந்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் என்ன புனையில விட்டிருக்கிறார்கள். உண்மையிலே நாங்கள் சொல்ல போகிறோம் என்னென்னு சொன்னால், உங்களோட நிர்வாக பிரச்சனைக்காக, உங்களோட தனிப்பட்ட தொழிற்சங்க பிரச்சனைக்காக பொதுமக்களை பாதிக்கப்படக்கூடாது. இப்போ கொஞ்ச நாளைக்கு மேல் பார்த்துருப்பீங்க, டாக்டர்ஸ் மேர் எல்லா நாடளவிய ரீதியில் சம்பள பிரச்சனையை முன்வைத்து பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தவர். இப்போ அதன் தொடர்ச்சியாக இப்போ சாவச்சேரியில் இன்றைய பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு தருமே இல்லை, எல்லாம் வரிச்சோடி போய் ஏதோ சும்மா ஒரு ஒரு யுத்தம் நடந்த பூமி மாதிரி. முந்தி யுத்தத்திலேயும் சாவச்சேரி வைத்தியசாலை மோசமாக பாதிக்கப்பட்டது. அப்படி சனங்கள் இல்லாத மாதிரி ஒரு சூனிய பிரதேசம் மாதிரி தான் இந்த இன்றைக்கு வைத்தியசாலை இருக்குது. நாங்கள் நேற்று தான் அறிகிறோம், அந்த ஏனைய அந்த மருத்துவ அதிகாரிகள் நாங்கள் மாகாண சுகாதார பணிப்பாளர் அலுவலகத்தில் வச்ச அந்த இது அந்த ஊடக சந்திப்புலாம் இவ்வளவு டாக்டர்ஸ் மாதிரி சாவச்சியில் 25 பேர் இருக்கணுமான்றதே எங்களுக்கு நேற்று தான் தெரியும். ஆகவே எங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாக சனத்துக்கு தெரியாது. இங்கே வந்தால் ஒப்பினியில் ஒரு டாக்டர் ரெண்டு டாக்டர் இருப்பினம் பார்த்துட்டு போடுவோம். இல்லாட்டி இங்கே விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்தால் காலமையில் ஒரு டாக்டர் வந்து பார்ப்பார், இல்லாட்டி பின்னத்தில் ஒரு டாக்டர் வந்து பார்ப்பார். எங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு 25 பேர் ஒரு பணியாற்ற வைத்தியசாலையை வந்து இப்படி முடக்கி வச்சிருக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தென்மாச்சி பொதுமகன் என்ற ரீதியில் ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையிலேயே இன்றைக்கு வேலை இந்த வைத்தியசாலை நடவடிக்கையை வைத்தியர்கள் தொடங்காவிட்டால் நாளைக்கு வந்து சுயாதீனமாக இந்த A9 வீதியை மறித்து பொதுமக்கள் போராடுவார்கள் என்றதையும், அது யாரையும் அழைத்தோ அல்லது யாரும் வலுக்கட்டாயம் மக்களை கூட்டிக்கொண்டு வந்தால் அந்த போராட்டம் நடக்காது. மக்கள் இப்போ விரும்பினா ஓகே, இவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கோ, இந்த வைத்தியசாலை நடக்கட்டும். ஆகவே அதுக்கு பிறகு மிச்சத்தை பார்ப்போம். ஆகவே நாளைக்கு இன்றைக்கு வைத்தியசாலை சிகிச்சை பணிகள் தொடங்காட்டிக்கு நாளைக்கு உண்மையாகவே சுயாதீனமாக அனைவரும் வந்து, உங்களுக்கு தெரியும் இப்போ நாட்டில் நடக்கிற போராட்டங்கள் எல்லாம் யாரும் ஒருங்கிணைத்து செய்கிறதில்லை, சுயாதீனமாக தான் அந்த போராட்டங்கள் நடக்கிறது. ஆகவே நாளைக்கும் அப்படியான ஒரு போராட்டம் இடம்பெறும் என்பதை நான் இந்த வேளையிலே கூடிக்கொள்கின்றேன்.